Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒம்பது ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் ரோடு தார் ரோடுங்க. சூப்பரான ரோட்டு மேலே அருமையான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். ஒரு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடுங்க. இன்னொரு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் பெரிய வாய்க்காலுங்க. வாய்க்கால் ஒட்டி இருக்கிறதுனால எந்த வேச்சைக்குமே வந்து வாட்டர் சோர்ஸ் கொஞ்சம் கூட குறையாதுங்க. சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாலையும் ப்ளஸ் வந்து அருமையான லொக்கேஷன் அமைஞ்சிருக்க ஒம்பது ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் ஆலியார் நோக்கி வரும்பொழுது அந்த மெயின் ஹைவே ரோட்லேருந்து அஞ்சு நிமிஷம் ட்ராவலில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சியிலேருந்து வர்றவங்களுக்கு ஓரளவுக்கு பக்கமாகவே இருக்கும். நல்ல ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு தனி கிணறுங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போர் இருக்குது. அதுக்கு போருக்கு செப்பரேட்டாக வந்து ஃப்ரீ சர்வீஸ், ரெண்டு ஃப்ரீ சர்வீஸும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடுதுங்க. எல்லா மரமே நல்ல காப்பில் நல்ல மெயின்டைன் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரமுங்க. நல்ல ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மரம் வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான காப்பில் நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பண்ணை வீடு வந்துருங்க. வீடியோவில் காமிச்ச கிணறு வந்து செப்பரேட்டாக வந்துடுது. யாருக்காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. ரெண்டு நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக வச்சுக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது ஏக்கருங்க. இந்த ஒம்பது ஏக்கரை பார்க்க வரும்பொழுது இதே மாதிரி அஞ்சு ஆறு ப்ராப்பர்ட்டி வந்து கை வச்சுருக்குங்க. பத்து ஏக்கர் வாங்கக்கூடிய பையராக இருந்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு பூமி வந்து காமிச்சிடலாங்க. அதில் உங்களுக்கு எந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருக்கோ நம்ம நல்ல ரேட்டுக்கு நல்ல லீகல் வந்து கிளியராக இருக்கிற ப்ராப்பர்ட்டி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டியாக சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ளே நீங்கள் ஊடு பயிராக வாழை, பாக்கு, ஜாதிக்காய் என்னென்ன தேவையோ அனைத்தையுமே வந்து பயிரிடலாம். இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு மூலிமா வந்து எல்லாமே வந்து இப்போ ஒம்பது ஏக்கருக்கு வந்து ட்ரிப்பு மூலியமாக தான் பாஞ்சிட்டு இருக்குங்க. நல்லா வெல் மெயின்டைன் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வாங்கலாமுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். சுத்தமான செம்மண் பூமி. அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இல்லாமல் ஒரே ப்ளைனாக மட்டமாக இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். ஊருமே வந்து பக்கத்துலேயே இருக்கிறனால வேலைக்கு ஆட்கள்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா நம்ம ஒரு எழுபது லட்ச ரூபாய்க்கு முடிச்சு கொடுக்கலாமுங்க. அதிலிருந்துமே குறையுமா அப்படிங்கிற நேரில் உட்காந்து நம்ம பேசிடலாங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியாக சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள்.